என்ன இந்த புது பாக்கியா இருபத்தஞ்சு நூறு போற பிள்ளை கூட தெரியும் பழைய பாக்கி இருபத்தி அஞ்சு ரூபா மொத்தம் நூறு ஆச்சு அந்த இருபத்தஞ்சு எனக்கு குழப்பமே இல்லப்பா ஒண்ணு செய்யுங்க இந்த இருபத்தஞ்சு ரூபாய் நீங்களே வச்சுக்க சந்தோஷம் நூறு ரூபாயா உங்க கணக்குலாம் எழுதிக்குவா எழுதிக்க இன்னொரு நூறா குடுத்துட்டு இருநூறு எழுதிக்க இன்னொரு நூற கூட முன்னூறு எழுதிக்க இன்னொரு இருநூறு குடுத்து ஐநூறு எழுதிக்க இப்ப ஒரு குழப்பம் இல்லை விளங்கிடும் அப்புறம் கூட இருக்கு அதையும் கணக்கில் எழுதிக்க இந்த மிளகாவத்துல வியாபாரம் என்னங்க எனக்கு நானே ஓசி எடுத்து ஒருத்தன எத்தனை தான் பிடிக்கிறது ஊருக்கு தெரிஞ்சுக்கணுமா கையில் போட்டி நிக்கிற திணிசு முடிக்கிற முடி தெரிஞ்சுக்க மாட்டோமா இந்த ஊரில் இருக்காங்க அவங்களை பாருங்க நான் எல்லாம் தடுக்கிறதே இல்ல காலமாக

ய்ய நீங்க வேட்டையோ உருவலாம் சட்டையோ உருவலா உங்களுக்கு அந்த உரிமை இருக்கு என்ன இந்த சந்தோஷமானது

அதுக்கு பக்கூனையின் ஒருத்தான் ஐயாவோட பாரு இந்த வைத்தியனுக்கு வேற வேலை இல்ல அவனோட பொழப்புக்காக அப்ப எதாவது கதை கொடுத்து எடுக்க யாரு அழகா

நீங்க பெரியப்பா என்ன தெரியல என்ன பெரியப்பா ஊர்ல யார் என்ன பார்த்தாலும் அப்படியே அப்பா உரிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு மட்டும் தெரியலையா நீ யாரு என்ன சொல்ற பெரியப்பா நான் தான் உங்க தம்பி சவுந்தர பாண்டியனோட பையன் சிவா தங்கச்சி கல்யாணம் உங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போலான்னு வந்திருக்கேன் இந்தாங்க தம்பி லட்சுமி உள்ள கொண்டுட்டு போ உள்ள கொண்டுட்டு போ யார் வந்தாலும் கூட்டிட்டு வந்துருதா எவ என்ன விசாரிக்கிறதுல கூட்டிட்டு என்ன நடக்கும் போதா சாமி இங்க வாங்கிட்டு வா என் சொந்தக்காரங்களை பாக்கணும் என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போலாம் தான் வந்திருக்கு நீங்க தான் அதுக்கு உதவணும் ஊருக்கே பெருசு அதுவே ஒண்ணு உள்ள விட மாட்டேங்குது வேற யார்கிட்ட போறதே வேணா ஒண்ணு செய் கொண்டு வந்திருக்கிற பத்திரிக்கை உன்ன கூடு கல்யாணம் தண்ணிக்கு அவங்க கிட்டயாவது பத்து ரூபாய் கடன் வாங்கியாவது ஒரு தந்தி அடிக்கிற என்ன எப்படி சொல்றீங்க வேணா எஸ்டடி பேசணுமா உங்களுக்கு கூட பிறந்த அண்ணன் நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணும் சென்டிமெண்ட் டச் பண்ணி தாயா மடக்கிறீங்க இருக்கிற வீட்டுக்கு போனா அடிதடியா இருக்குது சென்டிமெண்ட் மேட்ச் ஆகிற மாதிரி பொம்பளைங்களா இருக்கிற வீட்டுக்கு போவா கமாச்சகா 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 பொண்ணு பொண்ணு சார் யாருன்னு தெரியுதா ஏன் தெரியாம நல்லா தெரியுமே பழகன மாட்ட பாஞ்சி புடிச்ச சூரப்பனி தானே ஓஹோ நீ அங்க வர்றியா உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன் கேடு நீ முன்னாடியே சமைஞ்சிட்ட இப்ப சமைஞ்சிருந்தேன்னு வைய இவருதான் உனக்கு குடிசை கட்டிருப்பாரு கரெக்டா ஓ காங்கிரீட் வா புரியலையா ஓ மாம மகன் பட்டணத்துல இருந்து வந்திருக்காரு ஓ பார்வீலிய போட்டு தாக்குறீங்களா தாக்குங்க இந்த காலத்து பொண்ணுங்க வெக்கப்படுறதுக்கு இவ்வளவு விவரம் சொல்ல வேண்டியிருக்கு உள்ள வாங்க அரே இருப்பா அவசரப்பட்டு அங்க வாங்கி கேட்டு முதல்ல அவங்க அம்மா வரட்டும் உன்ன மருமகனா ஏத்திட்டா உள்ள போலாம் இல்லேன்னா இப்படியே வெளிய போயிரலாம் செல்வே உங்க அம்மா வர சொல்ல அம்மா அம்மா சத்தியமா ஏத்திக்க மாட்டாங்க அம்மா சீக்கிரம் வா ஏ எதுக்குடி பட்டணத்துல இருந்து உன்ன பாக்க வந்திருக்காங்க யாரடி அது என்ன பாக்க பட்டணத்துல இருந்து வந்திருக்காங்க மாமா மகனா உன் அண்ணன் மகன் என் அண்ணன் மகனா என்னடி புதுரு போடுற நீயே வந்து இந்த வர்றாங்களே அவங்கதான் அத்தன் தம்பி யாருன்னு சொன்னீங்க அவரு இன்னும் சொல்லவே இல்லையே இப்ப சொல்லுப்பா ஏன் உங்க அண்ணன் கவுந்தர பாண்டியோட மகன் என்னது கவுந்தர பாண்டியான மகனா ஏன் வெளியில நிக்கிற உள்ள வாப்பா அப்பா பத்து கோடி காட்டிட்டாங்க வா போலாம் பாட்டி யாரோ சொந்தக்கார பையன் போல இருக்கு அநேகமா உனக்கு சொந்தக்காரனா தான் இருப்பா ஏதோ நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கான் பட்டணத்துல இருந்து யாரோ சொந்தம் சொல்லிட்டு நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களாம் அவங்க வந்தா வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு பெரிய வீட்டு தாத்தா விட்டாரு நான் வரேன் ரொம்ப நல்ல செய்தி பெரிய சங்கரபாண்டி வீட்டுக்கு போயிருந்தியா போனேன் தெரியல என்ன விரட்டிட்டார் அவரே அந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அவரை மீற தைரியமோ சக்தியோ எங்களுக்கு இல்ல தயவு செஞ்சு அத்தை என்ன உள்ள கூட்டு உபசரிக்க வேணாம் என்ன ஏன் எல்லாரும் விரட்டி அடிக்கிறீங்க அந்த காரணத்தையும் நான் தெரிஞ்சுக்கலாமா அது நாலு வரையில சொல்ற கதை இல்லப்பா ஒரு தலைமுறை கதை அதை நீ தெரிஞ்சுக்காம போறதுதான் எல்லாருக்கும் நல்லது அத்தை அத்தைதான்

இந்த ஊரே எனக்கு சொந்தம் சொன்னாங்க அதுல ஒருத்தர் கூட அவன் ஏத்துக்க மாட்டாங்க அப்ப எல்லார் வீட்டு கதவையும் தட்டுனுங்கிற சரிவா கதவு இருந்தா தட்டுவா மனசு இருந்தா திறக்கட்டு வா பார்ப்போம் இரு இனி போவேண்டாம் இந்த தெருவுக்கு பையன் போயிட்டு இருக்கான் இந்த ஏரியாவை அவன் கவர் பண்ணிக்குவான் அடுத்த போலாம் வா இந்த வீட்ல ஒண்ணு சேர்த்துக்கலாங்க சுபையாண்ண சொல்லீங்களா என்ன வேகமா போகுது பாரு இந்த தெருவை நீ வா போலாம்

வீடும் சுடுங்க ஒரே ஒரு தவறு தான் இருக்கு அங்கச வாங்கிட்டு யானை வாங்குற இல்லையா அது மாதிரி கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு கதவு வாங்கிட்டேன் அப்புறம் கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு செவத்து வச்சுட்டேன் இங்க பாருமா இது லெப்ட் இங்க ஒரு செவரு வருது இங்க பாரு இது ரைட் இங்க ஒரு செவரு வருது இங்க பாரு இது பேக் இங்கேயும் ஒரு செவரு வைக்கிறேன் மேல கூரை போட்டா வீடு ஆச்சு இங்க பாரு இது படிக்கட்டு வருது மாடிக்கு போறதுக்கு இங்க பாரு இங்க டிவி வருது நல்லா சாஞ்சிட்டு உட்காந்து பாக்குறதுக்கு அப்பா தெரியாமலா பெரியவங்க சொன்னாங்க வீட்டை கட்டி பாரு எவ்வளவு கஷ்டம் சரி நீ உள்ள படுக்கிறியா வெளிய படுக்கிறியா வாங்களே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் நீங்க தப்பா நினைக்கலன்னா அத கேட்கலாமா கேளுமா நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொன்னா தான வளரு கேள்வியே கேட்காம ஒருத்தனே சொல்லி சொல்லி தர நாடு கட்டி போச்சு கேளு கமான்மா கமான் கமான் அதாவது உங்க வீட்டுல உள்ள எது வெளியேது என்ன என்னன்னு

பாத்தா நல்ல பிள்ளையா தெரியுது என்ன பார்த்தா கேப்பாதி மாதிரி தெரியுதா நல்ல செட்டு தான்டா இருக்கு இந்தியாவுல அட்வைஸ் பண்ணாதீங்கடா வடங்க என்ன என்ன ஆளை பார்த்தும் பாக்காத மாதிரி பம்புற

இது சின்ன சிக்கலாடா இதான்டா சிக்கலின் எல்லையை இந்த கண்டை மட்டும் கேன்சல் பண்ணிக்க நெக்ஸ்ட்டு பார்ப்போம் ஆஹ ஆ ஓ இது நல்லா இருக்கே இது யாரு இது மிலட்ரி கார்டர் பொண்ணுன்னே ஆ வசதியான குடும்பம் பக்கத்தூர்ல இருக்கு ஒரு சினிமா பைத்தியம் ஆ ராஜபார்வை படம் பார்த்ததுலேருந்து ஆ கட்டுனா ஒரு கண்ணு இல்லாத குருடனை தான் கட்டுவேன்னு ஒத்த கல்ல நிற்கிறா பிடிச்சிக்க இதை ஃபிக்ஸ் பண்ணிக்க ஃபிக்ஸ் பண்ணலானே

நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் உங்க குரலை கேட்டா ஒரு கெஸ்ல நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க தான் வந்தேன் சீதா சொன்னீங்களே யார் அவங்க அதுவும் ஒரு பொண்ணு தாங்க என் காதலிங்க நாங்க ரெண்டு பேரும் உயிர் குயிரா காதலிச்சுங்க அதை சீதா வீட்டுல ஒத்துக்கலீங்க அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல சாவரியாவது ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் மழை உச்சியில இருந்து குதிச்சோம்ங்க அந்த இடத்துல சீதா செத்து போச்சுங்க நான் லபக்குன்னு ஒரு மரக்கடை பிடிச்ச

தம்பி என்னப்பா இங்க அறுபத்தி ஏழாம் நம்பர் வீடு எதுப்பா இதான்பா இதாண்ணா ஆ ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க இது அறுபத்தி ஏழான்னு பாருங்க ஆமைய நல்லா பாத்து சொல்லுங்க அட அறுபத்தி ஆறு அப்புறம் ஏன்டா அறுபத்தி ஏழுன்னு எதோ வெறுப்பிலான்னு சொல்லிட்டேன்பா வெறுப்பு இருந்தா அறுபத்தாறு அறுபத்தி ஏழாவ தெரியுமாடா இப்ப நான் கூடத்தான் வெறுப்பு இருக்கிறேன் ரெண்டு செருப்படி வாங்கிக்கிறியா கூட தேவமானு அறுபத்தேழு அடுத்து வீடுங்களா அய்யா ஐயா ஐயா ஓ இவன் தான் நம்ம மாமனாரா அப்பா என்ன அப்பா நம்ம வந்தாச்சு அய்யா அம்மா ஐயா ஐயா